ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் காட்டுக்கு சப்பாத்தி கோழி பழம் தான் பறிக்க போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா காட்டில் வந்து நிறையா சப்பாத்தி களி பழம் பறிச்சிருக்கதா தம்பி வந்து சொன்னாங்க. அதனால குடும்பத்தோடு எல்லோரும் பழம் பறிக்கிறதுக்காக கிளம்பி காட்டுக்கு போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா நல்லா அந்த செடி நிறைய பழம் பழுத்துருந்துச்சு பார்த்துக்கோங்க. நாங்கள் எல்லோரும் கொஞ்சம் தூரமாகவே தான் நின்னோம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய முள் இருக்கும், குட்டி குட்டி முள்ளாக இருக்கும். அதை அந்த முள் குத்திடுச்சுன்னா எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதனால் அம்மா நீங்களாம் இருங்க நான் பறிச்சு தரேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா தான் எல்லாத்தையும் பறித்து தந்துட்டு இருந்தாங்க. சும்மா நாங்கள் தூரமாக நின்று வாங்கி வாங்கி வச்சிட்ருந்தோம். அம்மா எப்போதுமே கிரேட் தான் இல்லையா, அதனால அம்மா பறித்து தந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சிட்ருந்தோம். இந்த கத்தாழை பழத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய சத்துக்கள் இருக்காம். குழந்தையின்மைக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குமா, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்களுக்கு அந்த பழத்தை சாப்பிட்டா ஹீமோக்ளோபின் அதிகமாகுமா, இந்த மாதிரி நிறையா சொல்கிறாங்க. நிறைய சத்துக்கள் இருக்காம். ஆனால் இது பார்த்திங்கன்னா கிராமத்தில் மட்டும்தான் கிடைக்கிது, நகரத்தில் கிடைக்குதான்றது எனக்கு தெரியல. ஆனால் கிராமத்தில் சும்மா தான் கிடக்குது. அதை யாரும் பார்த்திங்கன்னா பறிக்கிறதும் கிடையாது, சாப்பிட்றதும் கிடையாது. நாங்கள் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது, அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் சாப்பிட போகிறேன். நானே இந்த பழத்தை சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதனால தான் பழம் இருக்குன்னு சொன்னோன்னே ஆர்வத்தோடு கிளம்பி ஓடிட்டோம் எல்லோரும் பறிச்சுட்டு வந்துடலான்ட்டு. நல்லா பழுத்துருந்துச்சு பார்த்துங்க. நல்லா குண்டு குண்டாக பழுத்துருந்துச்சு. இந்த மழை டயத்துக்கு அதுக்குமா நல்லா அப்படி ஃப்ரெஷ்ஷாக அப்படி பழுத்துருந்துச்சு. நல்லா நிறையாவே இந்த பழம் இருந்துச்சு. எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கிட்டோம் நாங்கள். இது பார்த்திங்கன்னா அம்மா வேணாம்மா விட்டுருங்கம்மா முள் அதிகமாக இருக்குன்னு சொன்னாலும் எங்கள் அம்மா கேட்கவே இல்லை. இருந்தது எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க. சிலதை பார்த்திங்கன்னா குருவிங்க சாப்பிட்டு வச்சுருந்துச்சு. குருவிங்க சாப்பிட்ருந்ததெல்லாம் விட்டுட்டோம். மித்தமாக இருந்தது எல்லாத்தையும் நாங்கள் பறித்து எடுத்துக்கிட்டோம். நல்லா நிறையா பழமே எங்களுக்கு கிடச்சிச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பழம் கிடச்சிருக்குன்னு, இவ்வளோ பழம் கிடச்சிச்சு எங்களுக்கு. கொண்டு வந்து எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த முள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா பழத்துலையுமே முள் இருக்கும். அந்த பழத்தில் இருக்க முள்ளையுமே நம்ம பார்த்திங்கன்னா தேய்ச்சி எடுத்துடணும் எல்லாத்தையும். ஏதாவது ஒரு கல்லையோ கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கிற தரையில் எதுலையாவது பார்த்திங்கன்னா அந்த முள்ளெல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த முள்ளெல்லாம் போயிடும். குட்டி குட்டியான முள் அந்த பழத்துலையும் இருக்கும். செடியில் எப்படி அந்த முள் குட்டி குட்டியாக இருக்கோ அதே மாதிரி பழத்துலையும் இருக்கும். நல்லா எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா பழத்தை கட் பண்ணிட வேண்டியதான். மேலே அந்த தலைப்பகுதிக்கு சென்டரில் அதை கட் பண்ணோம் அப்படின்னா உள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே பழமும் விதையுமா அப்படியே ரோஸ் கலரில் கலரே அப்படியே கண்ணை பறிக்குது. இதில் பார்த்திங்கன்னா மேல் பகுதியில் ஒரு முள் இருக்கும். அந்த முள்ளை பார்த்திங்க அப்படின்னா சிலர் நாங்கள் பார்த்திங்கன்னா ஸ்டார் முள்ளுன்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இதை ஸ்டார் முள்ளுன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த முள் பார்த்திங்கன்னா ஸ்டார் மாதிரியே அந்த வடிவத்தில் இருக்கும். அதனால ஸ்டார் முள்ளுன்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் பார்த்து எடுத்துருங்க. அந்த பழத்தை சாப்பிடையில அந்த முள்ளை பார்த்து எடுத்துடணும். கலரை பாருங்கள், கலரை பார்க்கையிலே கண்ணை பறிக்குதுன்ற மாதிரி அப்படி ஒரு கலர், அப்படியே கை வாய் எல்லாம் செவந்து போயிடும் இதை சாப்பிட்டோம் அப்படின்னா.
டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பும் இல்லாமல் புளிப்பும் இல்லாமல் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றது. பார்த்தா ஆளாள் ஒவ்வொரு பக்கெட்டு வந்து ஆளாளுக்கு ஒரு பழத்தை எடுத்து எல்லோரும் க்ளீன் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அம்மா ஒரு பக்கெட்டு, அக்கா ஒரு பக்கெட், நம்ம தான் குடும்பத்தோடு கிளம்பி போயிருந்தோமே, எல்லோரும் எடுத்து ஆளுக்கு ஒரு பக்கெட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அம்மா தான் பசங்களுக்கு எடுத்து சாப்பிட தெரியாதுன்னு சொல்லிட்டு அம்மா தான் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாகவே சாப்பிட்றாங்க. பசங்கள்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நானுமே சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா, நானுமே சாப்பிட்றதுக்கு ஆவலாக காத்துட்ருந்தேன். ஒவ்வொருத்தருக்கா அம்மா எடுத்து தந்துட்டு இருந்தாங்க. என்னோடய பையனை பாருங்கள், இன்னும் தாங்க இன்னும் தாங்கன்னு உட்காந்துட்டு இருந்தான் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி குடும்பத்தோடு போய் காட்டில் பழத்தை பறித்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் பையனை பாருங்கள், வாயெல்லாம் செவந்து போச்சு. அப்படியே செவந்து போனால் நாக்கெல்லாம் பாருங்கள் செவந்து போய் எப்படி காட்டிகிட்ருக்கான்னு. இந்த மாதிரி யாரெல்லாம் கள்ளிப்பழம் பறித்து சாப்பிட்டுருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் Subscribe panni support பண்ணுங்கள். Thank.